வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நிச்சயமாக கைகூடும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். பகவானும் ஸ்ரீ அன்னையும் வகுத்த பாதையில் நாம் செல்லும் பொழுது அது ஒளிமயமான பாதையாக எளிமையாக இருக்கும். இதுவரை நெஞ்சுக்குரிய நினைவுகள் கட்டுரையில் தான் எழுதிய அனைத்தும் ஆயிரக்கணக்கான முனிவர்கள், ரிஷிகள், யோகிகள், தபஸ்விகள் ஏற்கனவே சென்ற பாதை என்பதால் நாம் அவற்றை எளிமையாக கடக்கலாம். குடும்பம் நடத்துபவருக்கு இது போன்ற யோக நிலைகள் உள்ளே சிந்திக்க ஆரம்பித்தவுடன் குடும்பத்து பிரச்சனைகள் நினைவு வரும், பலிக்கும். பிரார்த்தனைகள் செய்யாவிட்டாலும் பலிக்கும். இவை இயல்புதான். இவற்றை கடந்த நிலை யோகம். யோக சக்திகள் பல எளிமையானவை, பல கடுமையானவை, பெரியவை. அவற்றை கேட்டு பெற மனம் துடிக்கும். கேட்பது தவறில்லை, பெறுவதும் சரியே. ஆனால் கேட்காமல் இருக்க முடிந்தால் நல்லது. மனம் சொல்லிழந்து, உடல் செயலிழந்து, ஜீவன் சொரூபத்தையும் சுபாவத்தையும் இழந்து ஆத்மா புருஷனாகி ஈஸ்வரனான பின் மனிதன் லோக மாதாவுக்கு சரணடைந்தால் ஈஸ்வரன் சக்தி மூலம் உலகில் செயல்படுகின்றான். முழுமையான பூரண செம்மையாக நிறைவது மன நிறைவு, நிறைக்குடம், பூரண திருப்தி, முழுமையான வாழ்வு என்பனவற்றை முழுமை, பூரணம், செம்மை, சிறப்பு, நிறைவு என்ற சொற்களால் குறிப்பிடுகின்றோம். இவை ஒரே கருத்தை பல வகைகளாக கூறுபவை என்றாலும் ஒவ்வொரு சொல்லும் ஓரளவு வெவ்வேறு அம்சங்களை குறிக்கும். பகுதிகளும் அம்சங்களும் வேறுபட்டவை. வேறுபட்ட பகுதி அளவை குறிக்கும், அம்சம் தன்மையை காட்டும். வீடு முழுவதும் வெள்ளை அடித்தது எல்லா இடங்களையும் குறிக்கிறது. குடம் முழுமையாக நிறைவது நிறைக்குடம். ஆதரவு பூரணமானது. பட்டை தீட்டப்பட்ட வைரம் சிறப்பானது. Full, total, whole, complete, all என்பவை. இதுபோல் ஆங்கிலத்தில் உள்ள சொற்கள் தமிழில் பேச்சிலும் எழுத்திலும் இச்சொற்கள் வரும். பூரணம் என்பது வடச்சொல். அதை இன்று தமிழர் சொல்லவில்லை என்று கூற முடியாது. டம்ளர் என்பதை தமிழ் சொல்லில்லை என எல்லோரும் ஏற்க மாட்டார்கள். பூரண சமர்ப்பணம் என்ற கருத்தை நாம் அடிக்கடி கூறுவேன். சமர்ப்பணம் வேறு, பூரண சமர்ப்பணம் வேறு.
இக்கருத்தை எத்தனை முறை விளக்கினாலும், எத்தனை கோணத்தில் விளக்கினாலும் கருத்தை வெளியிடா பகுதியை கொண்டு முழுமையை அறிவது மரபில் ஆன்மீக ஞானம். அரசகுமாரன் கட்டை விரலை மட்டும் கண்ட அரசகுமாரி அவன் படத்தை வரைந்ததே அந்த ஞானத்தின் திறன். அதற்குரிய சொல் மொழியில் இல்லை, மொழியில் இல்லை. இக்கருத்தை அது முழுமையாக குறிக்காது. இக்கருத்தை அது முழுமையாக குறிக்காது. உலகுக்கு புதியது இணைந்த ஒருமை என நான் இதுவரை எழுதி வருகிறேன். சமர்ப்பணம் அம்முழுமை பெறும் நேரம் வாசுதேவ தரிசனம் கிட்டும். எளிய அன்பர் அதை கருத முடியும். ஒரு எளிய குடும்பத்தை நெடுநாள் உயர்குடியில் வாழ்ந்த குடும்பமாக மாற்ற 10 தலைமுறையாகும். நம் நாட்டு அரசியல் ஊழலை மறந்து சேவையை ஏற்பது அது போன்றது. 10 தலைமுறைகளில் நடக்கும் விஷயம் பூரண சமர்ப்பணத்தை குடும்பத்தினர் அனைவரும் மேற்கொண்டால் 10 ஆண்டுகளில் சாதிக்கலாம் என்பது யோக சட்டம். தத்துவ நெறிப்படி 10 நிமிடத்திலும் அது பூர்த்தி அடையும். குடும்பம் ரொம்ப பெருசு. உயர்குடி நலம் மிக பெரியது. சிறு தொழில் நாடு முழுவதும் பரவுவது எளியது. டாடா 105 ஆண்டுகளில் அதை சாதித்தால் ஏதோ ஒரு அம்சத்தில் அம்பானி அதை 30 ஆண்டில் இன்று எட்ட முடிந்தது. இவை வாழ்க்கை பலன்கள். யோக பலனை கருதாத அன்பருக்கு வாழ்க்கை பலன் ஏது? பலனை விளக்கி முறையை அறிய முயன்றால் பெறுவது என்ன? உலகம் பரந்தது. அதன் சட்டங்கள் 1000. அவற்றில் ஒன்று கொடுக்காமல் பெற முடியாது. கொடுப்பதும் பெறுவதும் சமமாக இருக்கும் என்பது சாதாரண மனிதர்க்குரிய சட்டம். பெரியதை கொடுத்தும் சிறியதை பெறுவதும் இருள் நிறைந்த மனம் சிறியதை கொடுத்தும் பெரியதை பெறுவதும் அருள். அணுவை கொடுத்து அனந்தத்தை பெற அணுவை காணிக்கையாக மாற்ற வேண்டும். அந்நிலையில் பெற நினைவு ஏலக்கூடாது. கொடுப்பவன் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். மனிதன் கொடுப்பதை இறைவன் பெற்றுக்கொள்வது அருள். சமயத்தின் பேரருளாகும். மனநிலை மகத்தான நிலையை அடைவது நம்பிக்கை, பக்தி. அந்நிலையில் நம் கற்பனையில் உள்ள பிரம்மாண்டமான திட்டத்தை அல்லது பயங்கரமான பெரும் பிரச்சனையை சமர்ப்பணம் செய்ய ஆரம்பித்து சமர்ப்பணத்தை முழுமையாக்கினால் 10 தலைமுறை 10 ஆண்டாகும். பயங்கரமான பிரச்சனை திருவுருமாறி கற்பனையை கடந்த வாய்ப்பாக பலனை மறந்து பரமனின் ஐக்கியமாகும்.
இதை மேற்கொள்ளும் நிலைகள் எவை? மனிதனுக்குரிய திறமை குறைந்தபட்சமாகவோ அதிகபட்சமாகவோ செயல்படும். குறைந்தபட்சத்தை கருத வேண்டாம். அதிகபட்சமாக செயல்படும் போது அதிகபட்சம் ஒரு அம்சத்திலிருந்து ஒரு வேலைக்கு சக்தி செய்ய முயற்சி தேவை. ஆர்வமும் அவசியமும் முயற்சி விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். இந்த தொடர் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். புத்தகம் எப்பவுமே வாசிக்கிறது சிறப்புங்க. அதே மாதிரி நமக்கு புரியலைன்னா அந்த பகுதியை ஒரு முறைக்கு இருமுறை வாசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். பூரண சமர்ப்பணம் கருத்தை நான் அடிக்கடி கூறுவேன்.